வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி நம்ம அந்த பாசியில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். அதை எப்படி செய்யணுங்கிறோம் உங்களுக்கு காட்டித்தாரேன். பாருங்கள், நான் இப்போ 3 கலர் பீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது 5ஆம் நம்பர் பீடு, பச்சை கலரு, இது வெள்ளை, இது ஆரஞ்சு, 3 கலருமே எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கும்போது இந்த கலர்கள் ஞாபகம் மறக்காமல் இருக்கிறதுக்காக, அதாவது சிலவங்களுக்கு இந்த பச்சை கீழே வருமா ஆரஞ்சு கீழே வருமா எப்படிங்கிறது அந்த கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்காக அதை ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். எப்படின்னா, நம்ம தமிழர்கள் பண்பாடு வந்து விருந்தோம்பல் தான். அந்த விருந்தோம்பலில் நம்ம முதல்ல சாப்பாடை தான் எடுத்துக்கிடணும். அந்த சாப்பாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த சாப்பாடில் நம்ம முதல்ல என்ன செய்வோம், இலையை போடுவோம். அந்த இலை வந்து பச்சை கலர். அதுக்கு மேலே நம்ம சாப்பாடு வைப்போம். அந்த சாப்பாடு வந்து வெள்ளை கலர். அந்த சாப்பாட்டுக்கு மேலே நம்ம குழம்பு ஊற்றும் போது அது சிவப்பு கலரில் இருக்கும். இதை ஞாபகப்படுத்தி நம்ம வச்சுக்கிட்டோம்னா அப்போ நமக்கு இந்த பச்சை தான் கீழே வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே மறக்காமல் இருக்கும். இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே சொல்லி கொடுங்க, மறக்காமல் வச்சுக்கிடுவாங்க. ஞாபகத்திலே அவங்களுக்கு எப்போவுமே இருக்கும். அந்த சாப்பாடை ஞாபகம் வச்சுக்கிட்டாங்கன்னா அது எப்போவும் மறக்காமல் இருக்கும். இதை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சேன், சொல்லியிருக்கேன். பார்ப்போம், நம்ம இனி தேசிய கொடி எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ முதல்ல அடியில் தூண் போடுறதுக்காக இந்த வெள்ளை பாசி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே சைனிங் பீடு தான். அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம டேபிள் மேட்டு போட்டதை நான் வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் வரும். முதல்ல 4 பாசி போடணும். நான் போடுறது எல்லாமே நாம் காமிச்சிக்கிட்டு இருந்தோம்னா வீடியோ நீளமாக ஆகிட்டே போகும். அதனால் நான் கட் பண்ணிவிட்டு பாசியை போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்படி 2 நுண்ணியை எடுத்து வச்சுக்கிட்டேன். முதல்ல நான் நீளமாக போடுறதுக்கு அந்த தூண் போடுறதுக்காக ஒரு 5 அடி ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் தான் 2 நுனியையும் இப்படி பிடிச்சி வச்சுக்கிடணும். அதில் ஒரு சைடில் 4 பாசி போட்டிருக்கேன். 4 பாசி போட்டுட்டு 3 பாசியை உள்ளே தள்ளிட்டு கடைசியாக போட்ட 4வது பாசியில் நம்ம டொயினை இப்படி முன்ன மாற இப்படி விரலில் இப்படி மடக்கி வச்சுக்கிட்டா நமக்கு அந்த டொயின் கொஞ்சம் கீழே போயிடும். அப்போ இந்த டொயினை வந்து நமக்கு உள்ளே நுழைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்த கையில் இருக்கக்கூடிய டொயினை அடுத்த நுனியை இப்படி குறுக்க விடணும். குறுக்க விட்டால் தான் நமக்கு அது ஒரு ரவுண்டாக கிடைக்கும். பாருங்கள், 4 மணி பூ தான் போட போகிறோம். இதே மாதிரி தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்கும்.
இதே மாதிரி தான் நம்ம போட போகிறோம். இனி அடுத்த சைடு இப்போ முதல் பூங்கிறதுனால நம்ம ஒரே பக்கமாக 4 பாசியுமே போட்டாச்சு. இனி அடுத்த பூ போடும்போது ரெண்டு நுனியுமே இப்படி எடுத்து வச்சுக்கிடுங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு சைடு வந்து 2 பாசி போடணும். ஒரு சைடில் 2 பாசி போட்டுட்டு கடைசியாட்டு போடக்கூடிய பாசியை இப்படி விரலில் எடுத்து வச்சுக்கிடுங்க. அடுத்தது ஒரு சைடில் ஒரு பாசி போடணும். அந்த ரெண்டாவது போட்ட பாசிக்குள்ளோடி தான் இந்த டொயினை இப்படி உள்ளே நுழைக்கணும். நுழைச்சிட்டு நம்ம இப்படி எடுத்துட்டோம்னா ரெண்டாவது பூ கிடச்சிரும் நமக்கு. பாருங்கள், இப்படி தான் வரும். இப்படி மேல் பக்கமாட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். இதே மாதிரி 30 பூ போடணும். பாருங்கள், இன்னொரு தடவை நான் சொல்லி தரேன். இதே மாதிரி தான் போட்டுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு எல்லாமே 4 மணி பூ தான் வந்துக்கிட்டே இருக்கும். 4 மணி பூ தான். இனி இந்த டொயினில் ஒரு பாசி போடணும். ஒரு பாசி போட்டுட்டு இந்த பாசிக்குள்ளோடு இதை கொடுத்து நம்ம நுழைச்சி எடுக்கணும். குறுக்க விட்டுறணும். இப்படி இப்படி குறுக்க விட்டுட்டா நமக்கு இது மறுபடியும் அடுத்த ரவுண்டு கிடைக்கும். ஏன்னா நம்ம பாசி வந்து ஒரு சைடில் டொயினுக்குள்ளே ஒரு பாசி இருக்குது. அதனால தான் நம்ம அடுத்தடுத்த லைனில் 3 பாசி போட்டுக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போது டொயின் உள்ள ஒரு பாசி இருக்குது. அதனால தான் நம்ம அடுத்தால 3 பாசி போடுறோம். அப்போ 4 பாசி ரவுண்டாக நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி அந்த தூண் போடுறதுக்காக ஒரு 30 லைன் போடணும். இப்போ நம்ம 3 பூ போட்டிருக்கோம். இந்த சைடில் உள்ள பாசியை எண்ணிக்கிடுங்க, நடுவில் உள்ளதை எண்ணக்கூடாது. இந்த 4 மணியும் சேர்ந்தால் தான் ஒரு பூ. அப்போது நமக்கு இப்போ இதில் சைடில் 3 பாசி இருக்குது. இதே மாதிரி இன்னும் 27 பூ வரணும். மொத்தம் 30 பூ வரணும். 30 பாசி இருக்கணும் சைடில் நம்ம எண்ணி பார்க்கும்போது. இதே மாதிரி போட்டு எடுத்துகிட்டு வாங்க. நம்ம அடுத்தால என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் 30 பாசி 30 பூ சைடில் 30 பாசி இருக்கிற மாதிரி நான் நீளமாக போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இது வந்து இந்த பக்கம் மாட்டி இனி கொண்டு வரணும். இதே மாதிரி 4 லைன் போடணும். இப்போ நம்ம லைன் திருப்ப போகிறோம். திருப்பும்போது நமக்கு இவ்வளோ இது வரையிலையும் நம்ம ஒரு சைடு 2 பாசியும் ஒரு சைடு ஒரு பாசியும் போட்டு கொண்டுட்டு வந்துகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம திருப்பினதுனால எந்த சைடாவது ஒரு சைடு 3 பாசியும் சேர்த்தே போட்டுறணும். 3 பாசி போட்டுட்டு ஒரு கடைசியாக போட்ட பாசிக்குள்ளோடி தான் இந்த பக்கத்தில் இருக்க ட்ரொயினை நம்ம கொடுக்க போகிறோம். குறுக்க பாருங்கள், இப்படி குறுக்க கொடுக்கும்போது நமக்கு அடுத்த பக்கம் திரும்பிடும். இதை கவனமாக வச்சுக்கிடணும், நீங்கள் எல்லோரும் ஞாபகத்தில் வச்சுக்கிடணும். பாருங்கள், இப்போ நமக்கு இங்கே வந்து திரும்பியாச்சு. இந்த பக்கம் வந்துட்டு இதுவரையிலையும் இந்த பக்கத்தில் ட்ரெயின் இருந்துக்கிட்டு இருந்து இப்போ இந்த பக்கத்துக்கு வந்தாச்சு. இப்போவும் நமக்கு ஒரு பாசி உள்ளதான் ட்ரெயின் இருக்குது. மறுபடியும் நம்ம எந்த பக்கமாக போகிறோமோ அந்த பக்கத்தில் முன்னே இருக்க ட்ரெயின் இந்த பக்கம் நம்ம இப்போ இந்த லைனில் தான் அங்கே போய்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த பக்கத்தில் இருக்க ட்ரெயினில் ஒரு 3 பாசி போடணும். மறுபடியும் 3 பாசி போட்டுட்டு இந்த டொயினை எடுத்து நம்ம இதே மாதிரி இப்படி குறுக்க விட்டு எடுத்துடணும். குறுக்க விட்டு எடுக்கும்போது பாருங்கள் இதே மாதிரி வந்துடும். அடுத்த லைன் இப்போ நமக்கு தொடங்கியாச்சு. இனி நம்ம பக்கத்தில் இருக்க டொயின் இந்த பாசிக்குள்ளே இந்த டொயினை கொடுத்து எடுக்கணும். பாருங்கள் இப்படி கொடுத்து எடுத்துக்கிடணும். எடுத்துட்டாக்கி நமக்கு இப்போது 2 பாசி இருக்கும். ட்ரெயின் உள்ள இந்த பக்கத்தில் இருக்க பாசிலேயும் இருக்குது, இந்த பக்கமும் ஒரு பாசி, இப்படி 2 பாசிலேயும் இந்த ட்ரெயின் இருக்குது. அதனால் நம்ம இனி என்ன செய்யணும், இந்த பக்கத்தில் இருக்க ட்ரெயினில் 2 பாசி தான் போடணும். அப்போ நமக்கு அடுத்த பூ கிடைக்கும். இதே மாதிரி தான் லைனாக போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அந்த அற்றம் வரையும் போட்டு அப்புறம் அடுத்ததில் பார்க்கலாம். பாருங்கள் இப்போ அடுத்த பூ வந்தாச்சு. இதே மாதிரி தான் போட்டுகிட்டே இருக்கணும். இங்கே வரும்போது மறுபடியும் நான் சொன்ன மாதிரி இந்த சைடில் இருக்க ட்ரோயினில் 3 பாசி போட்டு இப்படி திருப்பி கொண்டு வரணும். இதே மாதிரி ஒரு 3 லைன் போடணும். இப்போ நம்ம 2 போட்டிருக்கோம், இன்னும் ஒரு பூ போடணும். போட்டுட்டு நம்ம இப்படி மடித்து ஜாயின் பண்ண போகிறோம். போட்டுட்டு வாங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.